வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்று பேசுபொருளாக இருப்பது செம்மணி. இந்த செம்மணி இன்று இரண்டு விடயங்களால் பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. முதலாவது விடயமாக இருப்பது, அந்த செம்மணியிலே 1996ஆம் ஆண்டு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற கிருசாந்தி குமாரசாமியின் கொலை வழக்கு இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வந்திருந்தது. அது ஒரு காரணமாக இருந்தது. அதே வேளையில் இப்பொழுது அகழ்வாராய்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற செம்மணி, சித்துப்பாத்தி, இந்து மயானம் இவைதான் இன்றைய பேசுபொருளாக இருக்கின்றன. அவற்றிலிருந்து உடல் பாகங்கள் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த உடல் பாகங்கள் எந்த காலத்தில் எப்பொழுது என்ன நடைபெற்றது என்பது தொடர்பான தகவலை பார்த்து கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி உறவுகளை, இப்பொழுது காணொலிக்குள் வருவோம். பலருக்கும் தெரிந்திருக்காத பல விடயங்கள் 1996க்கு பிற்பட்ட காலப்பகுதியிலே யாழ்ப்பாணத்தில் ஒரு மூடிய இடத்துக்குள்ளே நடைபெற்றது. பலருக்கு அங்கு என்ன இடம்பெற்றது என்பது தெரியாது. 1996ஆம் ஆண்டு இராணுவத்தினரின் வசம் யாழ்ப்பாணம் வீழ்ந்தபோது தென்மராட்சி பகுதியில் இடம்பெயர்ந்திருந்த யாழ்ப்பாண மக்கள் அனைவரும் வலிகாமத்தை நோக்கி மீண்டும் தங்களது இருப்பிடங்களை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். இவ்வாறு வந்து குடியேறிய மக்களுக்கு சிவில் நிர்வாகம் நடத்தப்படும் என்ற போர்வையிலே வந்து அவர்கள் குடியேறிய காலம் தொட்டு அவர்களுக்கு தெரியாமலே பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார்கள். இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்படுகின்ற சுற்றி வளைப்புகளில் தலையாட்டிகள் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு தலையாட்டுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஆனால் உடனடியாக அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். ஆனால் 2-3 தினங்களிலே அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். அதே போன்று மக்களோடு மக்களாக இருந்த ஒரு சிலரால் காட்டி கொடுக்கப்பட்ட ஒரு சிலர் இரவு நேரங்களில் காணாமல் ஆக்கப்பட்டார். தமிழீழ விடுதலை புலிகளில் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்ட பலர் பெற்றோர்களால் இராணுவத்தினரிடம் அடையாளம் காட்டப்பட்டார்கள். அவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தியின் அடிப்படையில், அதாவது ஒரு நாள் விடுதலை புலிகளில் இருந்தால் கூட வந்து வெளிப்படுத்துங்கள், நாங்கள் உங்களை சாதாரணமாக வாழ்க்கையோடு உங்களை இணைத்து விடுகிறோம் என்பதாக ஒலிபெருக்கிகள் வைத்து அறிவிப்புகள் செய்யப்பட்டிருந்தன அந்த காலகட்டத்தில். இவ்வாறு ஒலிபெருக்கிகளில் அறிவிப்பு செய்யப்பட்டதை நம்பிய மக்கள் தங்களிடம் இருந்த அல்லது விடுதலை புலிகளில் ஒரு நாள் இருந்த பிள்ளைகளை கூட அடையாளம் காட்டினார்கள் இராணுவத்தினருக்கு. அவர்களால் அவர்களது அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களது வீட்டு விலாசங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் திருப்பி வீடுகளுக்கு அனுப்பப்பட்டிருந்தார்கள். ஆனால் ஒரு சில நாட்களிலே அந்த பிள்ளைகள் காணாமல் போயிருந்தார்கள். இப்படியாக பல்வேறுபட்ட சம்பவங்கள் கொழும்புத்துறை, யாழ்ப்பாணம், பாசையூர், குருநகர், அரியாலை இப்படி இந்த பிரதேசங்களை அன்றைய பகுதிகளில் இருந்த மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். வியாபாரத்துக்கென்று சென்றவர்கள் வீடு திரும்பவில்லை.
அவர்கள் காணாத பட்டியலில் சேர்க்கப்பட்டார்கள். பாடசாலைக்கென்று சென்ற பிள்ளைகள் திரும்பி வரவில்லை, அவர்களும் காணாமல் போன பட்டியலிலே சேர்க்கப்பட்டார்கள். வீடுகளிலே வீட்டுக்கு வெளியே நித்திரை கொண்ட பிள்ளைகள் விடிந்து பார்க்கின்ற வேளையில் அவர்களை காணவில்லை. சப்பாத்து தடங்கள் மட்டுமே அந்த மணல் பரப்பிலே காணப்பட்டன. இராணுவத்தினரோடு இணைந்து வந்து ஒரு உணவகத்திலே உணவுண்டு விட்டு திரும்பிச் சென்றவர்கள் காணவில்லை. மைதானத்தில் விளையாடப் போனவர்களை காணவில்லை. இப்படியாக காணாமல் போதல்கள் அந்த மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் 1996ஆம் ஆண்டு சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலே தனது உயர்தர பரீட்சை எழுதிவிட்டு பாடசாலை முடித்து வீடு நோக்கி வந்து கொண்டிருந்த மாணவி செம்மணி பகுதியிலே இருக்கின்ற இராணுவ முகாமில் வைத்து மறைக்கப்படுகிறார். மறைக்கப்பட்டவர் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்வது போன்று விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த காலத்தில் ஒரு விசேட அடையாள அட்டை ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. யாழ் குடாநாட்டில் இருந்தவர்களுக்கு இராணுவ அடையாள அட்டை என்று சொல்லப்படுகின்ற ஒரு அடையாள அட்டை வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடையாள அட்டை கட்டாயமாக எல்லாருடமும் இருக்க வேண்டும். அப்படி அவர்கள் மறைக்கின்ற வேளையில் நாங்கள் எங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அவற்றை அவர்களுக்கு காட்ட வேண்டும். வீதிக்கு வீதி மறியல் அமைத்து எல்லோருமே இறக்கப்பட்டு, பாடசாலை மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது வேலைக்கு செல்பவர்களாக இருக்கட்டும் அல்லது அந்த வீதியால் செல்பவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லோருமே அந்த இராணுவ முகாம் அமைந்திருக்கின்ற பகுதிகளை கடக்கின்ற வேளையில் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு நடந்தே போக வேண்டும். அதற்கிடையில் ஏதாவது நடைபெற்றால் யாருக்கும் வெளியால் தெரியாது. இப்படியான ஒரு காலகட்டமாகத்தான் அந்த காலம் இருந்து வந்தது. இடை நடுவிலும் திடீரென வருகின்ற இராணுவத்தினர் பரிசோதனைகளை மேற்கொள்வார்கள். மேற்கொள்கின்ற வேளையில் உங்களது அடையாள அட்டை உங்களிடம் இருக்க வேண்டும், அல்லது உங்களை தெரிந்தவர்கள் யாராவது இவர் தெரிந்தவர் என்று சொல்ல வேண்டும். யாருமற்ற இடத்திலே நீங்கள் அவர்களிடம் சிக்கிக்கொண்டால் உங்கள் கதை அந்தளவாகத்தான் இருந்து கொள்ளும். இப்படியாகத்தான் அந்த வேளையில் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 6 மணியோடு ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும். அதன் பிற்பாடு யாருமே வெளியில் வர முடியாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்க வேண்டும். அந்த வேளையில் 6 மணியின் பிற்பாடு வெளிக்கிட்டு உலாவுகின்ற இராணுவத்தினர் வீடுகளுக்குள் புகுந்து வீடுகளில் இருக்கின்ற தாங்கள் சந்தேகிக்கின்ற நபர்களை கைது செய்து கொண்டு செல்வார்கள். கூக்குரல்கள் கேட்கும், யாரும் வெளியால் வர முடியாது. அழுகின்ற குரல்கள் கேட்கும், எட்டி பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஊரடங்கு அமுலில் இருந்த காலம் அது. இப்படியாக அந்த கிருசாந்தி மறைக்கப்பட்டிருந்த வேளையில், வீட்டுக்கு வருகின்ற நேரம் தாண்டிய வேளையில் கிருசாந்தியை காணவில்லை என்றவுடன் கிருசாந்தியை இந்த இராணுவ முகாமிலே மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்த அந்த வீதியால் சென்றவர்கள் அவர்கள் குடும்பத்தினருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி உங்கள் பிள்ளையை அந்த செம்மணி முகாமிலே மறைத்து வைத்திருக்கிறார்கள் வெள்ளை உடையோடு. எனவே இவரை தேடி அவரது சகோதரர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். சகோதரரையும் கைது செய்து இருத்தி வைத்த இராணுவத்தினர் அதன் பிற்பாடு அவர்களது உறவினர் ஒருவரோடு அவரது தாயார் இவர்களை தேடி வந்திருக்கிறார். இவர்களையும் கைது செய்து இவர்கள் எல்லோருமே கொலை செய்யப்பட்டு கிருசாந்தி மானபங்கப்படுத்தப்பட்டு கற்பழிக்கப்பட்டு அந்த செம்மணி பகுதியிலே உப்பு தரையிலே புதைக்கப்பட்டதாக வரலாறு இருக்கிறது. இதன் பிற்பாடு அந்த இராணுவ நிலையத்துக்கு பொறுப்பாக இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற மக்களோடு தன்னை ஒரு உத்தமராக காட்டிக்கொள்கின்ற ஒருவர், மக்களோடு மிகவும் அந்யோன்யமாக பழகக்கூடிய ஒருவர், ஜெயவர்த்தனா என்று சொல்லப்படுகின்ற ஒரு இராணுவ அதிகாரி, அவர்தான் இத்தனையும் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிற்பாடு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ஒருவர் அரசு தரப்பு சாட்சியாக மாறியதன் அடிப்படையில் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் அந்த வேளையில் வெளிவந்திருந்தன. யார் யாரை கொலை செய்தோம், எத்தனை பேரை கொலை செய்தோம், எங்கே அவர்களை புதைத்தோம் என்பதெல்லாம் அவரால் அடையாளம் காணப்பட்டது. ஆனால் தோண்டிய வேளையில் எதுவுமே அங்கே இருக்கவில்லை. ஆனால் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டுவிட்டன. சாட்சியங்களோடு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டுவிட்டன. கிருசாந்தியை இவர்களையும் நாங்கள் கொலை செய்தோம் என்பதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் இவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகளின் ஆதாரங்கள் யாவுமே இல்லாமல், அந்த பிள்ளைகள் எங்கென்று தெரியாமல் இன்று வரைக்கும் அலைந்து திரிகின்ற பல்வேறுபட்ட பெற்றோர்கள் இன்றும் யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகிறார்கள். எனக்கு தெரிந்து 1995ஆம் ஆண்டுக்கு முன்னர் நான் கல்வி கற்ற பாடசாலையில் என்னோடு கல்வி கற்ற இருவர், அவர்களது கண்கள் பூனைக்கண் என்று சொல்வோமே, அப்படி இருக்கும் அந்த இருவரது கண்களும். மணியந்தோட்டத்தைச் சேர்ந்தவர்கள். அந்த தாய் என்னை காண்கின்ற வேளையில் தனது பிள்ளையை காண்பதாக நினைத்து என்ன அழுவார். பிள்ளைகள் எங்கென்று இல்லை. அந்த கொழும்புத்துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த வீதியால் அவர்கள் கடந்து சென்றவர்கள் மறுகரைக்கு போய் சேரவில்லை. இன்று வரைக்கும் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று தெரியாது. 1996ஆம் ஆண்டு இடம்பெற்றது இந்த சம்பவங்கள். அதன் பிற்பாடு இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட இராணுவத்தினர் தெரிவித்த கருத்துக்களின்படி பல்வேறுபட்ட இடங்கள் தோண்டப்பட்டன. அதன் ஒரு கட்டமாகத்தான் இந்த செம்மணியில் இருக்கின்ற இப்பொழுது தோண்டப்படுகின்ற புதைகுழிகளாகவும் இருக்கக்கூடும் என்ற சந்தேகமே இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற 7 உடற்கூற்றுக்களில் ஒன்று சிறுவனாக இருக்கிறது. குடும்பமாக கொலை செய்தார்கள் என்று கூட சொல்வார்கள். ஒரு குடும்பம் அப்படியே காணாமல் போய்விடும். மனைவியை கணவன் முன்னாலே சித்திரவதை செய்து கொலை செய்து மூவரையும் ஒரு குழியில் போட்டதாக கூட அந்த சாட்சியத்திலே அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். பல்வேறுபட்ட சம்பவங்கள் அந்த காலகட்டத்தில் நடந்து ஏறிவிட்டன. காலம் கடந்தும் மக்கள் பேச முடியாத ஊமைகளாக மௌனித்திருந்த ஒரு காலகட்டம் அந்த காலகட்டம். இதோடு சம்பந்தப்பட்ட பல இராணுவத்தினர் இப்பொழுதும் இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அல்லது தெய்வம் அவர்களை தண்டித்து விட்டதா என்றுதான் பார்க்க தோன்றும். பல்வேறுபட்ட சம்பவங்கள் இப்படியாக அந்த மண்ணிலே அரங்கேறி இருக்கிறது. 7 உடல்கள் செம்மணி பகுதியிலே இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 7 உடல்களிலும் அடிகாயம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அந்த எலும்புகள் எல்லாம் சிதைவடைந்திருப்பதாக, இவர்கள் அடித்தே கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
இன்னும் எத்தனை உடல்கள் அதற்குள்ளே கண்டுபிடிக்கப்பட போகிறனவோ தெரியாது. காலம் வருகின்ற வேளையில் நீதி நிச்சயம் ஜெயிக்கும். ஆனால் அதற்கிடையில் அந்த இராணுவத்தினர் இப்பொழுது எங்கிருக்கிறார்களோ தெரியாது. அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் கண்ணீர்கள் பல அப்படியே உப்பு காற்றோடு கரைந்து போய் இருக்கிறது. நல்ல உறவுகளை மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். யாராவது முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.